வாங்க பயணிக்கலாம் உறையூருக்கு. இது புரட்டாசி மாதம், நவராத்திரி காலம். இன்று தாயாரே பிரதானமாக இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான அருள்மிகு கமலவல்லி நாச்சியார் ஆலயத்தை தரிசனம் செய்யலாம். ரங்கநாதர் மீது அதீத பக்தி கொண்டு அவருக்கு தொண்டுகள் பல செய்து வந்தார் திருச்சி உறையூரை தலைநகராக வைத்து ஆண்டு வந்த மன்னன் நந்த சோழன். அம்மன்னரின் புத்திர சோகத்தை தீர்க்க வேண்டி மகாலட்சுமியை பூமியில் அவதாரம் செய்ய வைத்தார் பெருமாள். உறையூரில் தாமரை ஓடையில் மலர்ந்திருந்த மலரில் குழந்தையாக திருமகள் இருக்க அவரை கண்டெடுத்து கமலவல்லி என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தார் நந்த சோழன். சோழ அரசனின் இளவரசியாக வளர்ந்து வந்த கமலவல்லி நாச்சியாரை தக்க காலம் வந்தவுடன் ரங்கநாதர் அழகிய மணவாளனாக மாறி தாயாருடன் சேர்த்தியானார். கருவறையில் அழகிய மணவாள பெருமாள் நின்றபடியும் தாயார் கமலவல்லி நாச்சியார் அமர்ந்தபடியும் திருமண கோலத்தில் நமக்கு அருள் புரிகிறார்கள். இங்கு தாயாருக்கு மட்டுமே உற்சவர் உண்டு. ஸ்ரீரங்கத்து உற்சவ பெருமாள் நம்பெருமாள்தான் வருடம் ஒரு முறை உறையூர் நாச்சியார் ஆலயம் வந்து பெருமாளும் தாயாருமாக இருந்து சேர்த்தி சேவையை நிகழ்த்துகிறார். பொதுவாக வைணவ தலங்களில் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் செல்வார். ஆனால் உறையூர் நாச்சியார் ஆலயத்தில் மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு தாயார் மட்டுமே தனியாக கடந்து செல்கிறார். தாயார் அவதரித்த தலம் என்பதனால் அவளே இங்கு பிரதானம். எனவேதான் இது நாச்சியார் ஆலயம் என்றே அழைக்கப்படுகிறது. பிரகாரத்தில் நம்மாழ்வார் ராமானுஜருக்கு தனி சந்நிதி இருப்பது போலவே இத்தலத்தில் அவதரித்த திருப்பாணாழ்வாருக்கும் தனி சந்நிதி இருக்கிறது. ஆலயத்தின் பழமையான ஓவியங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. பெருமாளுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய சேவையே அவைகளை சேதப்படுத்தாமல் இருப்பதுதான் என்பதை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயம்தான் உறையூர் கமலவல்லி நாச்சியார் திருக்கோவில்.